ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் நம்மீது வைத்திருக்கிற நோக்கத்தை அல்லது விருப்பத்தை குறிப்பிட்டுள்ளார். சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு. நம்முடைய ஆண்டவருடைய வருகையிலே நாம் அவரை எதிர்கொண்டு நிற்கும் பொழுது அந்த பூமியிலே ஆண்டவர் நமக்காக வைக்கிற திட்டத்தை, சித்தத்தை முழுமையாக நாம் செய்து முடித்து அவருக்கு முன்பாக நிற்கும்படியாக வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். பழைய ஏற்பாட்டிலே நோவாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். நோவா அப்படியே செய்தான். ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அதி ஆதியாகமம் ஆறு இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான் என்று வாசிக்கிறோம். நோவாவுக்கு கொடுத்த திட்டத்தை நோவா சரியாக ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படி கீழ்ப்படிந்து அப்படியே செய்து முடித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனத்திலே சொல்லு சொல்லியிருக்கிறது. தே நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருப்பதனாலே தேவன் அவருக்கு திட்டத்தை கொடுத்தார். அந்த திட்டத்தை அவராலே முழுமையாக செய்து முடிக்க முடிந்தது. அன்புக்குரியவர்களே, நாமும் ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டிருக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் எப்பொழுதுமே ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்தை அவர் நம்மளுக்கு வெளிப்படுத்துவார். அந்த திட்டத்தை செய்து முடிப்பதற்கும் ஆண்டவர் உதவி செய்வார். எனவே இந்த தீங்கு நாளான அந்த கடைசி நாளிலே நாம் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது நாம் எல்லாவற்றையும் முழுமையாக செய்து முடித்தவர்களாக நிற்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்ய ஒவ்வொரு நாளும் நாம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.